வாய்ந்தது தமிழ் மொழி. தமிழை பேசும் பொழுது எப்படி பேசணும் அப்படின்னா முறைப்படி பேசணும். கசட தப்புறம் இங்க எம்மனா கேரள பரல வல்லினம் மெல்லினம் இடையினம் போட்டிருக்காங்க. 247 எழுத்து தான். 247 எழுத்துல எவ்வளவு விஷயம் கொடுத்துருக்காங்க நம்ம ஆள் பாருங்க. பேசுறீங்க, அருமையா பேசுனீங்க. பசித்திரு தனித்திரு விழித்திரு. அதற்கு முன்பாக வினாக்கள் கேள்விங்கிறது 6 வகை தானா? எப்படி கேள்விங்கிறது 6 வகை வினாதான், 6 வகை தானா? ஆனா அதுக்கு பதில் விடைங்கிறது 8 வகையா. என்னடா கேள்வி 6 வகைனா ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தானே சொல்ல முடியும். ஏன்னா 6 கேள்வி இருந்தா அப்ப 6 விடை தானே இருக்க முடியும். எப்படி 8 விடை? அதான் தமிழுடைய அறிவாற்றல்.
ஒரு பொருளுக்கு நிறைய அர்த்தம் உண்டு இல்ல?
மாலை என்பது அந்தி பொழுது அப்படின்னா சாயங்காலம் சொல்லுவோம். கழுத்தில் அணிந்திருக்கக்கூடியதுக்கு மாலை தான் பேர். இரண்டுக்கும் எழுத்து மாறுவது கிடையாது, எந்த ஒரு பதம் மாறுவதும் கிடையாது. காரணம் இல்லாமல் பாதம் படுவதில்லை, பதம் பாடுவதும் இல்லை அப்படிங்கிறாங்க. அருமையாக பேசுறீங்க. பயணி பசித்திரு தனித்திரு வெடித்திரு அப்படின்னு யார் தெரியுமா? வள்ளலார் பெருந்தகை. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் அருந்தினாரா. வாடிய பயிர் வாயிறு வாடிருச்சுன்னு அவர் மனம் அருந்தியதை விட இந்த பயிர் வாடிருச்சே, இதனால எத்தனை மக்களுடைய பயிர் வாட போகுது அப்படின்னு நினைச்சு வருந்தினாரா. அவருடைய எண்ணத்தை பாருங்க. அதனாலதான் இன்றளவும் அவருக்கு ஏற்றி வைத்த விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்னா என்ன? முதல்ல ஒரு மனிதனாக பிறந்தவன் எதுக்குன்னா எதுக்கு பிறந்தான், எதுக்குடா பிறந்தான், எதுக்குடா சத்தம் இருக்கக்கூடாது. இருந்தா இறந்தாலும் இருந்தாலும் ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல வாழ்ந்தார்னு பேர் சொல்ல வேண்டும் பாடுறாங்க.
ஏன்னா பிறப்பது ஒரு சரித்திரமா இருந்துட்டாலும், அதாவது பிறப்பது ஒரு சம்பவமா இருந்துட்டாலும் இறப்பது ஒரு சரித்திரம் அப்படின்னு எத்தனையோ மேதைகள்.
இறப்பது ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும்.
ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் பாருங்களே, டாக்டர் APJ Abdul Kalam ஐயா.
அபுல் பகீர் ஜெயினுலா அப்படின்னு பேர் அவருக்கு.
அப்படி இருந்துட்டாலும் நீங்க சொல்வதை போல வல்லினம் மெல்லினம் இடையினம் இருக்காங்க. வல்லினம் என்பது கசடதபரம், வல்லினம் என்பது எங்க நம்ம, இடையினம் என்பது எரள வளல. ஆக வல்லினம் என்பது தா, மெல்லினம் என்பது மீ, இடையினம் என்றால் இல். மூன்றை சேர்க்கும் பொழுது தமிழ் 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 என்றாலே அது அமிழ்து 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 வருமா.
செந்தமிழ்நாடு போதனையிலே
அன்பன் தேன் வந்து வாயுது காதினிலே, சக்தி பறக்குது எனது மூச்சு நிலைன்னு பாடி வச்சிருக்காரு.
தந்தையனாடு பேச்சினிலே அவ பாடுறாரு. ஏன் சொல்றாரு பண்ணி பசித்திரு தனித்திரு வெடித்திரு அப்படின்னா, ஒரு மனிதனாக பிறந்தான் அப்படின்னா அவன் அறிவு பசியினோடு இருக்கணும்.
அறிவு பசி.
தனக்கென்று ஒரு வாணியை வகுத்து தனித்திருக்க 100 பேர் இருந்தாலும் தனக்கென்று ஒரு வாணியை வகுத்து தனித்திருக்கணுமா?
சரி, விழித்திருக்கணும்.
விழித்திரு அப்படின்னா தூங்காம நம்மள மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்கிறது கிடையாது, விழிப்பு உணர்ச்சியோடு இருக்கணுங்கிறாங்க.
அது கிடையாது.
இந்த 3 வார்த்தைக்கு முதல் எழுத்தை எடுத்து பாருங்களேன், பதவின்னு வரும்.
அதான்
எவன் ஒருவனுக்கு பதவின்னு ஒண்ணு கிட்டுதோ அவனுக்கு என்ன ரொம்ப அவசியம் தெரியுமா?
என்ன?
பணிவுங்கிறது மிக மிக அவசியம். பதவி கிடைச்சிருச்சு ஒரு மனிதனுக்கு பதவி, ஒரு மனிதனுக்கு பொதுவாக பணிவுங்கிறது அவசியம். ஆனா பதவின்னு ஒண்ணு கிடைச்சிட்டுனா ரொம்ப அவசியம்.
பணிவு இருக்கணும், பணிவு இருக்கணும், பணிவு இருக்கணும், கூட கொஞ்சம் துணிவும் இருக்கணும், ரெண்டுமே இருக்கணும்.
பணிவு மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் சொல்ல வரேன். பதவி கிடைச்சிருச்சு அப்படின்னு பணிவு இல்லாம இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், எப்பேற்பட்ட பதவியா இருந்தாலும் சரி கொஞ்ச நாள் கூட தன் கூட தக்க வைத்துக் கொள்ள முடியாதான்.
சரி சரி,
ஆனா இடம் பொருள் ஏவலுங்கிறாங்க. ஏன் இடம் பொருள் ஏவலு?
அப்படி பார்த்தா ஐயா பதவியை தக்க வைக்க முடியாதுன்றீங்க.
இந்த நாட்டினுடைய முதல் ஆமாங்க.
அது நம்மளா பதவி வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு வர்றதெல்லாம் இருக்கு. நானும் அப்படித்தான் எழுதி கொடுத்துட்டு வந்தேன் பதவி வேணாம் அப்படியெல்லாம் இருக்கு, தக்க வைக்க முடியாது.
அப்படியா? அது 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 பெருந்தன்மையாக அது வேறு.
ஆமா, அது வேறு. சரி இருக்கட்டும். ஆக ஏன்னா தமிழை பத்தி ரொம்ப சிறப்பா சொன்னீங்கன்னா உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 200, ஆயுத எழுத்து 1.
16 ஆயுத எழுத்து.
ஆக மொத்தம் கூட்டி பார்க்கும்போது 247 எழுத்துக்களை கொண்டது மொத்த தமிழ் எழுத்துக்கள்.
ஆமாங்க.
அப்படி பார்க்கின்ற பொழுது இப்ப எத்தனை கடவுள் இருக்கட்டும், எத்தனை தெய்வம் இருக்கட்டும் ஐயா, ஆனா எத்தனை தெய்வம் இருந்துட்டாலும் தமிழ் கடவுள் அப்படின்னு யார சொல்றாங்க?
முருகப்பெருமான சொல்லுவோம்.
எம்பெருமான் முருகப்பெருமான். ஏன் சொல்றாங்க அப்படி? உயிரெழுத்துக்கள் 12 அப்படின்னா முருகப்பெருமானுடைய கரங்களா 12, மெய்யெழுத்துக்கள் 18 அப்படின்னா முருகப்பெருமானுடைய விழிகளா 18, இந்த அதோமுகம்ன்ற விழிகள் 18, உயிர்மெய் எழுத்துக்கள் 216 அப்படின்னா முருகப்பெருமானுடைய நாடி நரம்புகள் 216, ஆயுத எழுத்து 1 அப்படின்னா முருகப்பெருமான் கையில வைத்திருக்கக்கூடிய வேலாயுதம் 1. ஆக மொத்தம் 247 எழுத்து தமிழ் எழுத்துக்கு சொந்தக்கார் யாருன்னா, தமிழுக்கும் முருகனுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னா 247 தமிழ் எழுத்துக்கு சொந்தக்கார் யாருன்னா எம்பெருமான் முருகப்பெருமான். அதனாலதான் முருகப்பெருமானை தமிழ் கடவுள் அப்படின்னு அங்க சொல்லியிருக்காங்க. இப்ப உயிர
தமிழ் கடவுளாகப்பட்ட ஒரு முருகப்பெருமான சொன்னாலும் அதற்கு முன்பாக
அம்மான்னு சொல்லுங்களே, அம்மான்னு சொல்லி பாருங்களே. அம்மா அப்பான்னு சொல்லும் பொழுது ஆ என்றால் உயிரெழுத்து, இம் என்றால் மெய்யெழுத்து, மா என்றால் உயிர் மெய்யெழுத்து.
உயிர்மை எழுத்து,
அப்பான்னு சொல்லி பாருங்க, ஆ என்றால் உயிரெழுத்து, இம் என்றால் மெய்யெழுத்து, பா என்றால் உயிர் மெய்யெழுத்து.
மெய்யெழுத்து, உயிர்மை எழுத்து.
அப்ப அம்மாவும் அப்பாவும் இணைந்தன ஒரு கருவையை உயிர் மெய்யா கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தமிழுக்கு அவ்வளவு பெருமை உண்டு.
தமிழ் கடவுளாக முருகப்பெருமான் இருந்தாலும் அதற்கு முன்பாகவே தமிழுக்கு தலைவனாக இருக்கிறாரு யாரு? அவங்க அப்பா சிவபெருமான். முதலிலே அவர் தான் தமிழுக்கு தலைவன் அப்படின்னா சிவபெருமான சொல்லுவான். ஆனா தமிழ் தாத்தான்னு சொல்றோம், யார சொல்றான்? பூவே சாமிநாத ஐயரை சொல்றான். ஏன் அப்படின்னா தமிழுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது, தமிழுக்கு அவ்வளவு பெருமை இருக்கிறது. சரிம்மா, அதெல்லாம் அப்படியே பேசணும்னா அப்படியே தமிழை பத்தி பேசணும், என்ன பேசிக்கிட்டே இருக்கலாம்.
நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ஆபத்து குதவா, அருமசி குதவா, தாகத்தை தீரா, தரித்திரம் அறியாத, கோபத்தை அடக்காத, குறுமொழி கேளாத, பாவத்தை தீராத, பயனில்லை இருந்தும்
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், கோபத்தை அடக்கா வேந்தன், குறுமொழி கொள்ளா சீடன், பாவத்து தீரா தீர்த்தம், பயனிலை இருந்து உலகத்துல ஏழும் இருந்து பயம் இல்லாம போயிடக்கூடாது.
எந்த இடத்துல எது தேவையோ அந்த இடத்துல அது தேவை.
எதை அதாவது எதை எதை எப்பப்ப செய்யணுமோ அதை அதை அப்பப்ப செஞ்சிடணும்.
மன்னாரானது கண்டிப்பாக.
அதாவது நம்ம பேசுற விஷயம் சரி, அதாவது இந்த இடத்துல வந்து இத நல்ல விஷயத்த பேசுறது சரி, கெட்ட விஷயமும் இருக்கு, நல்ல விஷயமும் இருக்கு.
கண்டிப்பாக
ஒரு விஷயம் பேசுற அப்படின்னா இத பேசணுமா பேசக்கூடாதான்னு ரொம்ப ஆராய்ந்து பேசணும்.
உண்மையாக.
ஏன்னா ஓரறி உள்ளது மரம் செடி கொடி, ஈரறி உள்ளது புழு பூச்சிகள், மூன்றறி உள்ளது நீர்வாழ் பிராணிகள், நான்கறி உள்ளது பறவைகள், ஐந்தறி உள்ளது மிருகங்கள், ஆறாவது மனிதர்களுக்கு.
ஆமா, புழு பூச்சிகள், பறவைகள், விலங்கினம், மனிதர்கள்.
மனிதர்களுக்கு மட்டும் ஏன் பகுத்தறிவு இருக்காங்க?
அதான்
எதையுமே பகுத்து ஆராயக்கூடிய அறிவு. அப்ப சிற்றறிவு, நுண்ணறிவு, கேளறிவு, கேளாறிவு, பகுத்தறிவு. இதைத்தான் பேசணும், இதை பேசக்கூடாது, இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது அப்படின்றது பகுத்து ஆராயக்கூடியதான் பகுத்தறிவு.
ஒரு சின்ன சந்தேகம் கேட்கலாமா உங்கள்கிட்ட?
ஆமா, சொல்லுங்க சாமி.
இதெல்லாம் இதான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இதை 6000 நாள் அதுக்கு பேரு பகுத்தறிவுங்கிறீங்கல்ல. ஐந்தறிவு உண்டதை விலங்கணும். ஒரு மாடோ ஒரு ஆடோ இருக்கு. ஒரு மாடு இருக்குல்ல, அந்த மாடு
அம்மா என்று சொல்லுதா?
மறந்தும் கூட ஒரு தண்ணிக்குள்ள ஒரு கிணறு இருக்கு, இந்த கிணத்துக்குள்ள விழுந்தா செத்து போயிடும் அப்படின்னு அதுக்கு தெரியும். அதனால அந்த கிணத்துக்குள்ள குதிக்காது அப்படிங்கிறதுக்கு தெரியும்.
சரி,
அதுக்கு ஆராய தெரியுது. ஒரு ஆடு இருக்கு, அந்த ஆடு மறந்தும் கூட அசைவம் சாப்பிடாது. அதை சாப்பிட, ஏன்னா அதை பிடி, அதை சாப்பிட முடியாது அப்படின்னா அதுக்கு சாப்பிடக்கூடாது, இல்லை இது கூடிய சாப்பிடணும் அப்படின்னு அது இருக்கு. அப்ப அதையும் ஆராயுது. அப்புறம் ஏன் அதை பகுத்தறிவுன்னு நம்ம சொல்ல மாட்டோம்?
ஏன் சொல்ல மாட்டோம்?
ஏன் சொல்ல மாட்டோம்?
ஏன் சொல்ல மாட்டோம்? பகுத்தறிவுன்னு அதை கூட சொல்லலாம். இப்ப மனிதர்களை நம்ம பகுத்து ஆராயக்கூடிய அறிவுன்னுவோம். அதுக்குத்தானே ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாவது அறிவு, ஏழாவது அறிவு ரிஷிகள் முனிவர்களுக்கு, எட்டாவது அறிவு இறைவனுக்குன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
இன்னாருக்கு இன்னார் என்று ஏன் எழுதிட்டான் தேவன் என்று அப்படிங்கிற.
எழுதி வைத்தானடி தெய்வம் அங்க தேவானடின்னு இருக்காங்க. ஆமா, தலை எழுத்து அப்படித்தானே, விதின்னு ஒண்ணு இருக்குல்ல.
இப்ப ஏன் தெரியுமா மனிதனுக்கு பகுத்தறிவு அப்படின்னா இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படிங்கிறது இருவருக்குமே தெரியும்.
சரி, ம் ம்
ஆனா பாருங்க, ஒரு விவசாயம் பண்றான். விவசாயம் பண்ணும்போது அந்த விவசாயத்துல இருக்கக்கூடிய பயிர், அந்த பயிரை மாடு உணவு உட்கொள்ளும். ஆனா அதுக்கு தெரியாது, இது அடுத்த வீட்டு பயிர், அதை போய் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தெரியாது.
தெரியாது.
ஆனா மனிதர்களுக்கு என்னங்க
ஆனா தெரியாதுன்னு சொல்லாதீங்க. ஆடு மாடு அப்படி எடுத்துக்கிட்டா மாடை பாருங்களேன், பசு மாடு மகாலட்சுமி கோமாதாவே வந்து அம்மானு கூப்பிடுது பாருங்க. ஆமா, அப்படி நான்கறிவு உள்ளது நாய் இருக்கு பாத்தீங்களா?
ஐந்தறிவு கொண்டது
நான்கறிவு உள்ளது பறவைகள், ஐந்தறிவு உள்ளது நாயின்றோம்.
நாய். ஆமா,
இந்த நாயை கூட பாருங்களே, அதை கூட கூப்பிடுங்க. அவர் நாயை கூப்பிட்டா கூட வான்னு கூப்பிட்டா உடனே வந்துருவான். அதுக்குள்ள நன்றி கூட யாருக்கும் கிடையாது, மனிதர்களுக்கு கிடையாது.
ஆறறிவு கொண்ட மனிதர்களுக்கு இல்லாத ஒரு மிகப்பெரிய
அதே போல பறவை இனத்தை பாருங்களே, காணாத வெனலாம் கத்தலாம் கட்டணும் கோணாமர் வயதரவ கூடாது நன்மரப்பன் யானாமர் பேச்சு பேச்சென்று வெறுமுனை வந்தாலும் கீச்சு கீச்சென்றுமாம் கிளிப்பிள்ளை, சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை. அப்ப பாருங்களேன், இந்த கிளி கூட எத்தனை வீரம்? நான்கறிவுக்கு சொந்தமானது.
பறவைகளை பத்தி பேசுறோம்.
அப்பேற்பட்ட நான்கறிவுக்கு சொந்தமான பறவையே பாருங்களே, நம்ம சொல்றத அப்படியே சொல்லுமா. அப்படியெல்லாம் இருக்கு.
பறவைகளை பத்தி பேசும்போது பாருங்க, ஐந்தறிவு கொண்ட விலங்கினத்தை பத்தி பேசுறோம், ஆறு அறிவு கொண்ட மனிதர்களை பத்தி பேசுறோம். ஆனா இதை விடலாம் சிறப்பாக உள்ளதா நான்கு அறிவு கொண்ட பறவை காகம் இருக்குல்ல, நம்ம அதை ரொம்ப இழிவா நினைக்கிறோம் காகத்தை, என்னடா காக்கா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
ம்
பாருங்க, காகத்தை மாறி நாயை விட ஒரு நன்றி உள்ள ஜீவன் அது எது அப்படின்னா, ஒரு உயிரினம் எது அப்படின்னா இந்த உலகத்துல காகம் மட்டும்தானா. பகுத்துண்டு வள்ளியிர் ஓம்புதல் நூல தொகுத்தவற்றை எல்லாம் தலையில் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை பாடுறாரு. யாரை பார்த்து பாடியிருப்பார் அப்படின்னு அதை சிந்திக்கும் பொழுது காகத்தை பார்த்தா பாடியிருப்பாரு எனக்கு தோணுது. ஏன் தெரியுங்களே, ஒரு பருக்க உணவு கிடைச்சாலும் காகம் தான் மட்டும் பாருங்க, நம்ம ஆளுகெல்லாம் ஏதாவது கிடைச்சா நமக்கு மட்டும் நம்ம வயிற்று பசி ஆதிக்கிட்டா போதும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா காகம் என்ன செய்ய அப்படின்னா, ஒரு பருக்க உணவு கிடைச்சாலும் சரி தன்னுடைய கூட்டத்தையே கூட்டிட்டு வந்துதான் அப்படித்தான் உட்கொள்ளுமா. அப்படி கூட்டத்தையே கூட்டிட்டு வந்துதான் உட்கொள்ளுமா. அதை விட இப்ப காக்காய்க்கு சோறு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முறை காகத்துக்கு சாப்பாடு வைங்க, அது வாழ்நாள் இருக்கும் வரை தங்களுடைய முகத்தை மறக்காதான்.
புண்ணியங்க நம்மளுக்கு, நம்மளுக்கு புண்ணியங்க.
இது உலக உண்மை. இது ஆராய்ச்சியின்படி இது உலக உண்மை, அறிவியல்படி இது உண்மை.
சரி,
அதை போல காலையில எழுந்த உடனே முதலில் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சரிப்பா.
நீராட வேணுங்கிறாங்க. ஏன் அப்படின்னா துஷ்ட சக்தி எல்லாம் தூங்கும் பொழுது வரும். அதனால காலையில எழுந்த உடனே நீராட வேணும்.
மூதேவி போ சீதேவி வான்னு சொல்லணும்ல.
காலையில எழுந்த உடனே யார் கண்களிலும் தென்படாமலே என்ன செய்யும் அப்படின்னா, காலையில வெளி சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவே சூரியன் உதிப்பதற்கு முன்பாக யார் கண்களிலும் தென்படாம முதல் வேலை காகத்துடைய வேலை என்ன அப்படின்னா நீராடுவது. நான் குளித்து விட்டு தான் பிறகு அதோடைய வேலைகளை செய்வான். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு பறவை நான்கு அறிவு கொண்டது. அப்ப எல்லாத்துக்குமே எல்லா ஒவ்வொரு உயிரினத்துக்குமே எல்லாமே சிறப்பு பேசணும்.
நீங்க நான்கு அறிவு பறவைன்னு சொல்லும் பொழுது இங்கேயும் நான் இருக்கக்கூடிய இடத்துலயும் நான்கு அறிவு தானேப்பா. இங்க இருக்கக்கூடிய பறவை என்ன பறவை தெரியுமா? நம்ம இருக்கக்கூடிய குறிஞ்சி நிலத்துல இங்க இருக்கக்கூடிய பறவை, பறவைக்கு முதல் எத்தனை காலு?
ரெண்டு கால்கள்
2 காலா? பறவைக்கு 2 கால்.
ரெண்டு கால்கள் தானே? ஆமா.
ஆனா நான் இருக்கக்கூடிய பறவைக்கு 8 கால்.
எப்படி சொல்றீங்க?
8 கால் இருக்குப்பா.
எப்படி சொல்றீங்க?
காரணம் இருக்குல்ல, கொஞ்சம் சிந்திக்கணும்.
சொல்லுங்க.
8 கால் அப்படின்னங்கள சிந்திச்சு செயல வேணும்ல.
கண்டிப்பாக.
ஆமா, இப்ப பறவைக்கு 2 கால் தான். என்னதான் வலிப்புல 8 கால்னுது அப்படின்னா, இப்ப கால் கால் கால்னு போடுங்களே, 4 கால் சேர்ந்தது ஒரு கால், அங்கிட்டு 4 கால் சேர்ந்தது ஒரு, அப்ப 2 கால் தானே வந்துருச்சுல. அப்படிலாம் காரணம் இருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய பறவை என்ன பறவை? சிம்பிள் பறவை. இந்த குறிஞ்சி நிலத்துல இருக்கக்கூடிய பறவை சிம்பிள் பறவை. அப்ப ஏற்பட்ட பறவைகள் இருந்துட்டாலும் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்றாங்க. கழுதைக்கு தெரியுமா?
கற்பூர வாசனைங்கிற
ஏன் அப்படி சொல்றாங்க? கழு என்றால் என்ன? கழு என்றால் அழகு, தை என்றால் பெண், அழகான பெண்ணுன்னு ஒரு முறை சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் கழு தைக்க தெரியுமா கற்பூர வாசனை என்ன அப்படின்னா, கழு என்றால் கோரப்புல்லாம். இந்த கோரப்புல் வகையை எடுத்து பாய் மூட்டுகின்ற பொழுது, இப்பதான் பாய் தைக்கிறாங்கன்றாங்க, அப்பெல்லாம் பாய் மூட்டுகிறாங்கன்றாங்க.
ஒரு பேச்சு வழக்கு.
ஏன்னா இந்த கோரப்புல் வகையை எடுத்து பாய் மூட்டுகின்ற பொழுது கற்பூரம் நம்ம சூடா இருக்கு பாத்தீங்களா, அப்பேற்பட்ட கற்பூர வாசம் வந்துகிட்டே இருக்குமா. அதனாலதான் கழு தைக்க தெரியுமா, கோரப்புல் வகையை எடுத்து தைக்கும் பொழுது கற்பூரத்தோட வாசம் வருமா. அதனால சொல்லுவாங்களா கழு தைக்க தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் உண்டு.
ஏதாவது அருமையா பேசுறீங்கம்மா.
வேறுபட்ட விஷயமெல்லாம் இருக்கு. சரிப்பா.
மண்ணால் ஆனது, பெண்ணால் ஆனது.
மண்ணாலே வந்து மகாபாரதம், பெண்ணாலே வந்தது ராமாயணம்.
அண்ணன் தம்பினா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு எதை சொல்லுவான்?
அது அண்ணன் தம்பி இப்படிதான் இருக்குன்னா அங்க மகாபாரதத்துல சொல்லணும், ராமாயணத்துல சொல்லணும்.
அண்ணன் தம்பி இப்படித்தான் இருக்கக்கூடாது அப்படின்னா மகாபாரத கதை பேசுவோம்.
அது அங்க மகாபாரத கதை. சரி,
இப்ப பாருங்களே, ராமாயணம் அண்ணன் தம்பினா இப்படிதான் இருக்கு. ஏன்னா நம்ம எப்பொழுதுமே நல்லது மட்டுமே பேசணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மகாபாரதத்தை பேசலாம். மகாபாரதத்தை பேசினா அப்படின்னா வந்து
ஐயா இதிகாசம் இப்ப பொதுவாகவே இதிகாசம் புராணம் நிறைய இருக்கு. இலக்கணம் இலக்கிய இலக்கணம் என்றாலே ஒரு மொழியை பிழை இல்லாமல் பேசுவதோ எழுதுவதோ இலக்கணம் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம பேசுறது வந்து பெரிய விஷயங்கள். நம்ம பேசுறதும் நம்ம பேசுறோம் அப்படின்னா கேட்கறவங்களுக்கு புண்ணியம், அதை நம்ம பேசுறவங்களுக்கு புண்ணியம். அப்பேற்பட்ட புண்ணியத்தை சார்ந்தது அந்த ஸ்ரீ வள்ளி திருமண நாடகமே.
ராமாயணம் நாடகத்துல ஒண்ணு.
ஆமா, அப்பேற்பட்ட கலியுக கதையை கந்த புராணத்தையும் பேசலாம். அதே போல எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நல்ல விஷயத்தை பேசிட்டோம்னு வைங்களேன், நம்மளுக்கு புண்ணியம், கேட்கக்கூடிய உங்களுக்கு புண்ணியம் அப்படின்னு இருக்காங்கல்ல.
ராமாயணத்தை பேசணும் அப்படின்னா எங்கேயாவது இருந்து ஆஞ்சநேய பெருமானதை கேட்டுக் கொண்டிருப்பார்.
கேட்டுக்கிட்டே இருப்பாரு.
அதே மாதிரி மகாபாரதத்தை பேசணும் அப்படின்னா துரோணாச்சாரியரோட மையம் யாரு அப்படின்னா அஸ்வத்தாமன் என்று சொல்லக்கூடிய அவர் எங்கேயாவது இருந்து அதை கேட்டுக்கிட்டு இருப்பார். ஏன்னா அவருக்கு இறப்பு கிடையாது
அதனாலதான் ஆஞ்சநேய பெருமான் பாருங்களே கையெடுத்து வணங்கிக்கிட்டே இருக்காரு. நம்ம கடவுளை பார்த்து கும்பிடுறோம், ஆனா கடவுளே நம்மளை பார்த்து வணங்கினாருன்னா பார்க்கின்ற ஆண்கள்லாம் ராமனாகவும் பார்க்கின்ற பெண்களாகவும் சீதையாகவுமே நினைச்சு கும்பிட்டு இருக்காரு.
அப்படின்னா ஆஞ்சநேய பெருமான்
சில காரணங்கள் இருக்கு.
அப்படிங்கிற போது ராமாயணத்தை எழுதியது யார் தெரியுமாமா?
எந்த மொழியில கேக்குறீங்க?
சமஸ்கிருதத்துல
சமஸ்கிருதத்தில் நீங்க இல்லாத ராமாயணமா?
வால்மீகி
நாரதர் சொல்ல சொல்ல வால்மீகி முனிவர் எழுதினாரு சமஸ்கிருத மொழியில. அதை தமிழாக்கம் செய்தது வந்து கம்பர் ஒட்டக்குத்தருங்குவாங்க.
தமிழிலே மொழியாக்கம் செய்து எழுதவன் எழுதவன் ஏட்டா கிழிச்ச, படிச்சவன் படிச்சவன் பாட கிழிச்ச அப்படிம்பாங்க.
எழுத ஏட்ட கழிச்சியா, பாட்டை கழிச்சானா? சரி,
ஏன் கம்ப பாருங்க, எத்தனையோ ராஜ
ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சாமி, ஒண்ணு ஒண்ணா தொட்டு தொட்டு பேசிட்டே போலாம். ஒரு நல்ல விஷயம் பேசுனா 4 வரியில பேசினா நல்ல விஷயத்தை மக்களுக்கு புரியுற மாதிரி பேசணும்.
கண்டிப்பாக
பேசிக்கிட்டே தொட்டு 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 பேசி அடிக்கிட்டே போலாம். நீங்க ஒண்ணு பேசலாம், வாதி பிரதிவாதி எனக்கு ரொம்ப பிடிக்கும், பேசலாம்.
இப்படித்தான் பேசணும்.
என்ன ஒண்ணு அப்படின்னா, ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா முழுமையா போய் அவங்களுக்கு சேரணும்.
கண்டிப்பாக
4 வரி பேசினா 4 வரியில விஷயத்தை பேசினாலும் அவங்களுக்கு புரியுற மாதிரி சேரணும் மாதிரி பேசி வந்துடணும்.
மனிதனுடைய வாழ்க்கையை நாளுக்கு அடக்கம் சொல்லணும்னா தெரியுமா உங்களுக்கு?
மனிதனுடைய வாழ்க்கை எட்டுக்குள்ளதான் அடக்கம். ஓரட்டில் ஆடாத, ஈரட்டில் கற்காத, மூவட்டில் நடவாத, நாலட்டில் பிறவாத பிள்ளை, ஐந்தட்டில் தேடாத செல்வம், ஆறட்டில் சுற்றாத ஸ்தலம், ஏழட்டில் பண்ணாத தியானம், எண்ணட்டில் அடையாத ஓய்வு.
ஆட்டம், கல்வி, திருமணம், செல்வம். ஆமா, யா,
அப்பவே ஒரு கவிஞன், அடரா ரா ரா ராமையா, எட்டுக்குள்ள உலகம் இருக்கு ராமையா, எட்டு எட்டா மனித வாழ்வை பிரிச்சுக்கோ, நீ எந்த இடத்துல இப்ப இருக்க தெரிஞ்சுக்கோ, ஒன்றாம் மட்டில் ஆடாதது விளையாட்டல்ல, நீ இரண்டாம் மட்டில் கற்காதது கல்வியும் அல்ல, மூவாம் மட்டில் நடவாதது திருமணம் அல்ல, நீ நான்காம் மட்டில் பிறவாதது குழந்தையும்.
ஆமா ஆமா.
ஏன் சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஓர் எட்டு என்பது எத்தனை? ஓர் எட்டு என்பது 8.
8.
8 வயது என்பது எத்தனை? விளையாட்டு பருவம். சின்ன பையன், பொடி பையன், பிள்ளைய விளையாட விட்டு பார்க்கணும்.
யாரு சொல்றீங்க?
பொதுவான ஒரு விஷயம்.
8 வயது என்பது அவர் குழந்தை பருவம், மழலை பருவம்.
8 வயது விளையாட்டு பருவம் தானே, குழந்தை பருவம் தானே.
அது
ஆக 8 வயதுல விளையாட்டு பருவம். ஈரட்டில் கற்காத ஈரட்ட 16, 16 வயதுல கல்வியை கற்க வேண்டுமா?
16 வயது,
மூவட்டில் நடவாத திருமணம், மூவட்டை 24, 24 வயதுல ஒரு பெண்ணாகப்பட்டவள் திருமணம் அடைய வேண்டும். நாலெட்டில் பிறவாத பிள்ளை, நாலெட்டு 32, 32 வயதுல ஒரு பிள்ளையை பெற்றிருக்க வேண்டும்.
32,
ஐந்தட்டில் தேடாசு ஐயட்ட 40 வயதுல காசு பணத்தை சம்பாதிச்சுக்கணுமா?
40 வயது,
ஆறட்டில் சுற்றாத ஸ்தலம், ஆறட்ட 48 வயதுல கோவிலுக்கு சென்று புண்ணியத்தை தேட வேண்டும்.
48 வயது,
ஏழட்டில் பண்ணாத தியானம், ஏழட்ட 56, 56 வயதுல அப்பெல்லாம் தியானம் பண்ணாங்களாம்.
54,
ஆக எண்ணத்தில் அடையாத ஓய்வு.
64 வயது.
இந்த 64 வயது என்ன தெரியுமா? எண்ணத்தில் அடையாத ஓய்வு. எண்ணட்ட 64, 64 வயதுலதான் எல்லா சேட்டையும் செஞ்சு போட்டு போய் ஓய்வெடுக்கக்கூடிய வயதுன்றாங்க. நம்ம ஆளுங்க அப்படியா செய்யறாங்க? 64 வயதுல சேட்டையவே ஆரம்பிக்கிறீங்க. அப்படிலாம் இருக்கு. இப்ப 1ன்னு ஆரம்பிங்க கீழே முடியும். 2 3 4 5 6 7ன்னு ஆரம்பிக்கும் பொழுது மேல ஆரம்பிச்சு கீழே முடியும்.
ஆனா
ஆனா 8ன்னு ஆரம்பிக்கும் பொழுது
8ன்னு ஆரம்பித்தா மேலதான் முடியும்.
8ன்னு ஆரம்பிக்கும், எப்படி மேல ஆரம்பிச்சோமோ அதே மேல நிலைமைக்கு கொண்டு போய் விடுமா?
இவ்வளவு விளக்கம் பேசுறீங்களா, மனிதனுக்கு இவ்வளவுதான் முக்கியம் அப்படின்னு பேசுறீங்கல்ல.
சரி, அதுதான் சொல்லிட்டேல.
ஓரட்டில் சொல்லுங்க, ஓரட்டில்
என்ன இல்ல என்ன நீ இப்பதானே சொன்னோம்.
சொல்லுங்க, ஓரட்டில், ஈரட்டில், மூவட்டில்.
ஓரட்டில் ஆடாத ஆட்டம் கற்காத கல்வியா. என்னப்பா மறுபடியும் ரிட்டர்ன் பண்றியப்பா?
இங்க சொல்லணும், கதைக்கு வந்துடணும்ல.
என்ன கதைக்கு?
மூவட்டில்
என்னையா கதைக்கு இப்பதானே சொல்லி விளக்கம் கொடுத்துட்டு இருக்கேன், அதவே திரும்ப கேட்டுட்டீங்களா என்ன இப்படி?
அதுக்கு தான் நான் வரேன். மூவட்டில்
எதையாவது வேற எதையாவது கேளுப்பா. நீ என்னப்பா கேட்டதே கேட்டுக்கிட்ட அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏமா கேட்கிறேன்னா காரணம் கேட்டேன்னா காரணம் இல்லாம கேட்பனா?
அப்படி அவசியம் இல்லை. என்ன காரணம்?
காரணம் இருக்குல்ல, காரணம் இருக்க, அதனாலதான் கேட்கிறேன், அதனாலதான் கேட்கிறேன்.
காரணம் இல்லாம தோரணம் கட்ட முடியாது. அதுக்காக கேட்டதே கேட்க கூடாது. வேற என்ன கேளியா?
என்ன வேற கேள்வியானா என்ன வரியா என்ன கேட்டா கேட்ட ஏன் தெரியும் மறந்து போச்சா உனக்கு?
என்ன பெரிய ஆளு, என்ன பெரிய ஆளு, வேற ஏன் பேசுக்க மாட்டாமா பேசுறேன்.
எருமை வரேன்.
மறந்து போச்சா? ஆமா, ஒரு பெரிய எனக்கு வாத்தியாரு வாய் பிடிச்சிட்டு போடுறாரு, மறந்து போச்சாரு.
இவன் நீ ஒரு ஆளாமா எனக்கு முதல்ல?
வேற ஏதாவது கேளியா முத? நீ ஒரு ஆளான்னு கேட்க கூடாதுன்னு இருக்கு. ஒரு நிமிஷம்
கள்ளி கரையில கற்பவ நாடு சிலங்கிறாங்க.
ஐயா நாரதரே,
வெள்ளை கலை விடுத்து வெள்ளை வெடி கொண்டு இரும வரேன்.
முடியாது. பெரிய ஆளு என்ன?
யாரு ரொம்ப பாமாங்கிட்டு யாரு இதுக்கு
நீ ஒரு ஆளாம்ல. ஒரு விஷயம் என்ன தெரியுமா, நான் ஒரு ஆளா இருக்கிறதுனாலதான் எங்க அண்ணன் பேசுனீங்க, உன் தங்கச்சி வள்ளியை சந்திக்கணும்னு. புரியுதா? நான்
உன்னைய நீ ஆளா இருக்கனால இல்ல, உன்னை ஒரு ஆளா ஆக்கணுங்கிறக்காக நான் சந்திச்சிருக்கேன்.
பெரிய நான் ஏற்கனவே என்ன சொல்ல வரீங்க?
அதை கவனிச்சு என்னங்க, உன்னை ஒரு ஆளா ஆக்கணுங்கிறக்காக நான் சந்திச்சிருக்கேன்.
ஆளை ஆக்க போறீங்களா?
ஆமாங்க, மூவட்டில் நடக்காத, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
சரி, என்ன ஆளை ஆக்க போறீங்க நீங்க? மூவட்டில் நவா திருமணம். என்ன திருமணம்னா நீங்க திருமணம் செய்ய போறீங்களா?
இதுக்கு தான் கேட்டேன். நான் திருமணம் எனக்கு தான் ஆசை கிடையாது.
அதானே. இல்ல நாங்க யாரு அப்ப கேட்டது?
உனக்கு திருமணம் பண்ணணும், அடைந்திருக்கக்கூடிய பருவம். ஒரு பொம்பளை புள்ள போய் கேட்க முடியுமா?
நான்
பொம்பளை புள்ள போய் எனக்கு திருமணம் பண்ணிங்கன்னு கேட்பா போய்?
என்னையா அதெல்லாம் என்ன பேச்சு அது? உங்க ஏங்க நாரதரே, உங்க பேச்சுவார்த்தையே சரியில்லை.
பேச்சுதான் இது. இதான் பேச்சு, இதான் பேச்சு.
உங்க பேச்சு இங்க நான் கேட்கிறேன், ஒரு பச்சை பிள்ளை, சின்ன பிள்ளை, பருவமடைந்த மங்கை. இப்பதான் நான் பருவம் அடைஞ்சிருக்கேன். என்னுடைய வயதோ 12 வயது ஆகுது. என்னுடைய வயது 12 வயது இப்பதையா?
பாலன் மீனி மரவன் திருவன் காலை.
இரியா இரியா இரியா, ஒரு ஒரு சின்ன விஷயம்.
ஒரு நிமிஷம் நான் இதை சொல்லிக்கிறேன்.
நீங்க 7 வகை பருவத்தை சொல்லுங்க. பேதை பதுமை மங்கை மடந்தை அறிவை தெளிவு பெறல் நானும் 7 வகை பருவம். கொஞ்சம் பாருங்க,
பாலன் மீனி மரவன் திருவன் காலை விடலை முதுமன் என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கு 7 வகையான பருவம்.
7 வகை பருவம் இருக்கட்டுப்பா.
ஆண்கள் இரும வரேன் கேட்கறதுக்கு பதில் சொல்ல இரும ரொம்ப வாங்க விடுவா நீ.
இரியா பொரியா முத, பொரியா முத, பேச்சா குறையா முத, பேச்சா குறையா முத. சட்டை என்னட்ட போனா மட்டமாக்கி விடுவேன்.
அதட்டு முகத்துல ஏட்ட வைக்காத. யாரு நீயா?
இடத்துல உரு உரு உரிச்சு உப்ப தடை முடியும் தம்பி. அதான் வேணாங்கிட்டாரு.
அதுக்கு பிறகுதான் இல்ல. நீ என்ன ஆளு?
ஏய் இல்ல, ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
எப்பேற்பட்ட ஆளு சந்திச்சிருக்க நீ என்ன அம்மா கொடுக்கு எனக்கு நீ?
எங்க நீங்க என்ன பெரிய அம்மா கொடுக்கு, என் தோலு, என் வெடுக்கு வெடுக்கு நீங்க புடுங்கி தள்ள போறீங்க.
நீ என்ன ஆளுங்க கேக்குற? நான் கேட்கணும், நீ சொல்லணும்.
பேச்சா குறைய முத, பேச்சா குறைய முத. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பேசுற அப்படின்னா கேட்ட கேள்விக்கு அடுத்து வந்துடணும்.
கேட்கறதுக்கு பதில சொல்லு.
அப்புறம் அதை விட்டுவிட்டு வந்து இப்ப நீங்க மாப்பிள்ளை பார்த்துருக்கீங்க, நீங்க திருமணம் பண்ண வைக்கிறேன்றீங்களே, சின்ன பிள்ளைகிட்ட ஏமா நீங்க ஏன் சாமி இப்ப போய் திருமணம் எனக்கு நான் கேட்டேன்னா நான் உங்கள்கிட்ட கேட்டு திருமணம் சொல்லும்போது நான் உங்கள்ட்ட மாப்பிள்ளை கேட்டேனான்னு கேட்டு ஏன் அப்படி கேட்கலாமா அப்படின்னா நீங்க தான் அப்படி கேட்கணும் அப்படின்றீங்க. ஒரு பெரிய மனுஷன் நாரத மகாமுனிவர் இருங்க, ஒரு பெரிய மனுஷன் நீங்க நாரத மகாமுனிவர், நான் சின்ன பிள்ளை தானே, பருவமடைந்த மங்கை தானே, 12 வயதாகுது. யாராவது ஏப்பா எந்த சாமியார் பையனாவது போய் ஒரு பருவம் அடைஞ்ச பிள்ளைகிட்ட போய் உனக்கு நான் மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னு எவனா சொல்லுவாங்க? முத வீட்டுல தாய் தகப்பன் இருப்பாங்க. அதான் உன் வீட்டுல பொண்ணு இருக்கா, ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேட்டா, மாப்பிள்ளை இருக்காங்க. நீங்க என்ன புரோக்கரா? இல்ல நான் கேட்குறேன், ஒரு மாப்பிள்ளை இருக்கு, உன் வீட்டுல பொண்ணு இருக்காத்தான்னு பெற்ற தாய் இருந்துட்டு கேட்கலாம், அண்ணன் தம்பிட்ட போய் கேட்கலாம். அதை விட்டுவிட்டு நீங்க வந்துகிட்டு உனக்கு நான் மாப்பிள்ளை பார்த்திருக்கேன், திருமணம் செய்ய போறேன் அப்படின்றீங்களா?
பேசவா பேசவா?
என்ன பேச்சு பேசுங்க போத.
கேக்குறிய? மாப்பிள்ளை வந்திருக்க ஒரு பருவமடைஞ்ச பெண், பருவமடைஞ்ச பெண்ணுக்கு மாப்பிள்ளை வாக்காம பச்சை குழந்தைக்கு மாப்பிள்ளை வாப்பேன்? என்ன பேசுற நீ?
அறிவு இருக்கா? இல்ல அறிவு இருக்கான்னு கேக்குறேன்.
இரும வரேன்.
அறிவு
பாலன் மீலி மறவன், நீங்க பேசுறீங்க விளையாட பேசாம இருங்க. பாலன் மீலி மறவன் திரவன் காலை விடலை முதுமகன் சொன்னேன். ஆண்கள் உண்டான பருவம், ஆண்களுக்கு காலை பருவத்துல திருமணம் முடிச்சு வைக்கணும். அதனாலதான் மூவட்டில் நடவாத திருமணம் நீங்க பேசுறீங்க. அப்பனா மூவட்டு திருமணம் அந்த வயசுல திருமணம் முடிச்சு வைக்கணும், இதுதான் முறை.
சரி
அது மாதிரி நீங்க சொல்லுங்க, பேதை பதுமை மங்கை மடந்தை அறிவை தருவை பேரிட பெண் என்ன கிளம்பு இருங்க வரேன்.
ஐயா, நீங்க கிளம்புங்க, பேச்ச கிளம்புங்க. நீங்க முதல்ல கதையை நான் பாத்துக்கிறேன். கிளம்பு கிளம்பி நீங்க முதல்ல.
அதே மாதிரி ஆண்களுக்கு காலை பருவத்துல அப்படின்னா பெண்களுக்கு மங்கை பருவத்துல திருமணம் முடிச்சு ஆகணும்.
மங்கை பருவத்துல முடிஞ்சாரு பெற்ற தாய் இருந்தே பார்த்து சொல்லியா?
புரோக்கர் கேக்குற இருமா வரேன், இருமா இருமா வரேன், ஒரு நிமிஷம் இருமா வரேன், இருமா வரேன், இருங்க வரேன்.
என்னைய வந்து அப்படி கேக்குறீங்க? கேட்கலாமா முத? என்கிட்ட கேட்கலாமா முத? என்ன கேட்க? என்ன ஒரு நிமிஷம், ஒரு நொடி பொழுது நிக்க வச்சு உரிச்சு போடுவேன், நிக்க வச்சு உரிச்சு போடுவேன்.
நான் பேசுறத நான் கேட்கிற பேசுறத கேட்டு இப்படி பேசுறது ஆமா கேளுங்க, யாரெல்லாம் கேளு, என்ன வேணா கேளு.
அது பாருங்க, அது பாருங்க. வந்தேன் இவ்வளவு வாய் சவுடால பேசுறீங்கல்ல, இப்ப நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கறேன்னு சொல்ல முடியுமா? எதை வேணாலும் கேட்பேன், என்ன வேணாலும் கேட்பேன், நல்லா நல்லா கேட்பேன், நல்ல விஷயமா கேட்பேன்.
எது நல்ல விஷயத்தை கேட்கணும்.
நாக்க புடுங்குற மாதிரி கூட கேட்பேன் கேட்பேன்.
எதை முடிஞ்சா கேட்டு பாரு.
என்ன முடிஞ்ச நாரதரே, இந்த முடிஞ்சா கேட்டு பாரு, உன்னால முடியுமான்னு சொல்லி
என்னங்க இதுக்கு பயந்தா சும்மா போவாங்கிட்டு இந்த அரட்டல உருட்டல்னால எந்த விஷயம் போய் சேர போறது இல்ல.
போயா முத. வாங்க வாங்க.
என்ன கேட்க போற கேளு.
ஐயா என்ன கேட்க போற? நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
என்னங்க மேலோகத்திலிருந்து
எங்க இருந்து வந்திருக்கீங்க? நே கேள்வி எப்பமா நீ நாரதர்கிட்ட கேட்கலாமா? நல்லா கேட்பேன் நானு. சார் நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நல்லா கேட்குறேன்.
தாராளமா கேளுங்க,
தாராளமா கேட்டா
பதில் தாராளமா வரும் கண்டிப்பாக.
ஏராளமா வந்துடும். அப்படியா? கேளுங்கள், தட்டுங்கள், தேடுங்கள்.
தரப்படும், திறக்கப்படும் இருக்காங்க, கொடுக்கப்படும் இருக்காங்க.
அப்படின்னு கேட்டோன்னு கொடுத்தது கரணாகப்பட்டது. கேட்காமல் கொடுத்தவர் பாரிவள்ளல், செத்தும் கொடுத்தவர் சீதகாதி, கொய்து கொடுத்தவர் குமணவல்லர், அறுத்து கொடுத்தவர் சிவி சக்கரவர்த்தி, புடிங்கி கொடுத்தவர், இப்படி எத்தனையோ பேர் தின்னப்பண்ணார், இப்படி எத்தனையோ பேர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்ககிட்ட என்ன கேட்கறேன் அப்படின்னா, ராமாயண காவியம் நீங்க பேசுறீங்க என்கிட்ட கேட்டீங்கல்ல, ராமாயணத்தை யாரு என்ன கரல பூதி ஆகுது உனக்கு?
வள்ளலை பத்தி பேசுறோம்னா நிறைய பேசலாம். ஆமா
சரி வாங்க சாமி, நீங்க வந்த விஷயத்தை சொல்லுங்க. கரல பூதி ஆயிடுச்சா? சரி ஆச்சு,
சரி, இல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்லை, பேசுறவங்க கூட பேசிடுவோம்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. வாப்பா, வந்த விஷயத்தை சொல்லுப்பா.
சரி, மண்ணால் ஆனது மகாபாரதம், பெண்ணால் ஆனது ராமாயணம் அப்படிங்கிறவல ராமாயணத்தை பத்தி பேசுனீங்க. இப்ப வாங்க, நீங்க கேட்கணும் இல்ல, இப்ப நாங்க வரேன். ராமாயணத்துல வனவாசம் யார் யார் போனது?
வனவாசம் போனாங்க அப்படின்னா முதல் எத்தனை வருடம் வனவாசம் போனாங்க? 14 வருடம் வனவாசம்.
14 வருடமா 16 வருடமா?
ஏய், ராமாயணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ராமாயணத்தை நானும் கேட்கிறேன்.
ராமாயணத்தை நானும் சொல்றேன். 14 14.
14 வருஷம் வனவாசம்.
அங்க மகாபாரதத்துல 12 வருடம் வனவாசம், ஒரு வருடம் அங்கனவாசம், யாருக்குமே தெரியாம ஒளிந்து வருது, அது மகாபாரதம்.
அது அவங்க 14 வருஷம்
ராமாயணத்துல வனவாசம் சீதை ராம லக்குமணன் 3 பேரும் போனாங்க.
3 பேரும் போனாங்கல்ல, பஞ்சவடி இடத்துல தங்கி இருக்காங்க.
சரி, ஆமா,
சூர்பனகை பாக்குறா, யார் மேல ஆசைப்பட்டா?
அதான் ராம மேல ஆமா ஆசைப்பட்டேன்.
ராமன் மேல ஆசைப்பட்டால ராமன் ஒத்துக்கிட்டானா?
அது எப்படி ஒத்துக்குருவாரா?
என்ன சொன்னார் உடனே ராமன்?
தான் முண்டாட்டி இருக்கையில அடுத்து, ஏன்னா தாம்பன் அவர் வந்து ராமன் சீதையும் ஒருத்தனுக்கு ஒருத்தியா வாழ்ந்தவங்க. அவங்க வந்து ஏத்துக்கிடுவார் அவரு?
எப்படி ஏத்துக்க முடியும்?
ஏத்துக்கவே முடியாது.
அப்படி ராமனுக்கு ஒருத்தர் ஒருத்தியா வாழ்ன்னு சொல்ற இல்ல, இந்த வாய் தானே சொல்லிச்சு.
சரி சரி.
சீதையை சிறை எடுத்து சென்றது யாரு?
ராவணேஸ்வரி.
ராமனை தவிர சீதை வேற யாரையும் நினைச்சிருக்காங்க மனதளவுல?
அப்படி நினைக்க முடியுமா? கற்பில் சிறந்தவள் அல்லவா அவ?
ஆனா ராவணேஸ்வரன் இலங்கை அரக்க சிறை எடுத்து போறான்.
ம். சரி.
அவன் போய் சீதையை போய் தொடல. சீதையினுடைய பரிபூர்ண சம்மதத்தோட தான் சீதையை தொடணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கான்.
சரி
ஆனா சீதை ராமனுக்கு ஒருவனுக்கு ஒரு அழியா பத்தினிங்கிற இல்ல, சீதை போய் ராவணன் தொட்டால எப்படி?
சரி. சீதை உன் நடு வீட்டுல தொட்டா
நடுவிட்ட தொட்டனாலதான் கேட்கிறேன்.
வாப்பாடி முதல்ல உன் பேச்சே சரியில்லை. ஏன் வாங்கயா வெளியே வாங்க முதல்ல.
என்ன விழா வாய்க்கு வைக்கணுமா ராமாயணம் தொட்டு இருமா வரேன்.
ராவணன் தொடல சீதை போய் தொட்டாலாம். எங்க தொட்டா? ஏ நிப்பாட்டியா முதல்ல. எங்க சீதை தொட்டா?
கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லு.
எங்க சீதை தொட்டா?
ஆரட்டாத உருட்டாத, கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லு.
எப்ப தொட்ட? ஏ அது நம்ம எங்க இருங்க, நம்ம பரம்பரை பழக்கம் அப்படிதான். ஆமா சார். இப்ப ராமாயணத்துல ராவணேஸ்வரர் சீதையை தூக்கிட்டு போனார், சிறை எடுத்தாரு. கொண்டு எங்க வச்சிருக்காரு அப்படின்னா சுருக்கமாவே முடிச்சிருக்கேன், நானும் கட்டுமுட்டாவே வாங்க. ஆக ராவணன் வந்து சீதையை சிறை எடுத்தாரு. எங்க கொண்டு போனாரு? இலங்கையில அசோகவனத்துல சிம்ஸ்மா மரம் அப்படின்ற ஒரு மரம், அங்க சீதையாகப்பட்டவங்க இருக்காங்க.
அசோகவனத்துல அப்படின்னு பேரு.
ராவணேஸ்வரர் வாங்கின சாபம் என்ன தெரியுமா? அதாவது ஒரு பெண்ணோட விருப்பம் இல்லாம அவர் எந்த பெண்ணையும் தொடக்கூடாது. அப்படி தொட்டா தலை வெடிச்சு போயிடும் அவருக்கு.
தொட்டானா அழிஞ்சு போயிருவேன்.
அப்படி ஒரு சாபம் வாங்கினவர். அப்படி இருக்கின்ற பொழுது வேற என்ன செய்யறாரு? சீதையை பார்ப்பதற்காக அதிகாலையில இருந்து தினமும் போயிட்டே இருக்காரு. எங்க சீதையை சந்திப்பதற்காக எப்படியாவது நம்ம மேல ஆசைப்பட்டுருவாளோ அப்படின்னு தினமும் சீதையை பார்ப்பதற்காக அதிகாலையில் எழுந்து போறாரு. அந்த அம்மா ஏற எடுத்து கூட பார்க்கவே இல்லை. யாரு தந்தாரத்தை விட்டு பிறதாரத்தை எச்சிக்க கூடாது. அந்த அம்மா அப்படியே சிம்ஸ்மா மரத்துல அமர்ந்த மணியா உட்காந்துருக்காங்க. அப்பதான் ராவணன் போயிட்டு அப்படி போயிட்டு திரும்ப திரும்ப போயிட்டு போயிட்டு வரும்பொழுது அப்பதான் சூர்பனகை பார்த்துட்டான். யாரு? தங்கச்சி. சூர்பனகை பார்த்துட்டு ராவணேஸ்வரனை கூப்பிடுறா அண்ணனை கூப்பிடுறா. ஏ ராவணேஸ்வரன் அண்ணா, அட அறிவு வெட்டவனே.
யார சொல்ற?
அங்க கதையில அங்க சொல்லிட்டு இருக்கேன் கதை.
ஏமா பொதுவாக
இயலென்றால் இயலென்றால் இசை என்றால் நாடகம் என்றால் ஓ நடிப்பு உலக நடிப்பா இருக்கு.
ஈஸ்வரப்பட்ட இருக்குல்ல, இயல்றா பேச்சு, பாட்டு, நடிப்பு,
உன்னைய காட்டிலும் உலக மகா நடிப்புக்காரி நானி.
நடிப்பு நடிக்கத்தானே வந்திருக்கா.
இங்கிட்டாப்பா. சரி.
9 பேர் ஈஸ்வர பட்டம் பெற்றார்கள்.
ஏ கதையை சொல்ல முடியா?
அதுல மிக சிறப்பாக ஈஸ்வரன் பெற்றது யாரு தெரியுமா?
கதையை சொல்ல முடியா முத?
அரக்கர் குலத்துல பிறந்த ஈஸ்வரன் தான், ராவணேஸ்வரன் தான்.
ஏன் கதையை சொல்ல முடியா முத? அப்ப அக்கா, அதாவது அண்ணன் தங்கச்சின்னு இருந்தா அப்படித்தான் பேசுவாங்க.
நல்லா இருக்கு இந்த மைக்கு நல்லா இருக்கு ஐயா.
என்னன்னு இல்ல, அண்ணன் தங்கச்சின்னு இருந்தா அப்படித்தானே பேசுவோம். ஆமா, அதே போலதான் அங்க அண்ணன் தங்கச்சி கூட பேசிக்கிறாங்க. ஏண்டா அறிவோட்டவனே ஏன்டா அப்படி இருக்க நீனு?
சரி,
தங்கச்சி சொல்ற அண்ணனை பார்த்து கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பாருங்க, பேச விடுங்க.
அவங்க அண்ணன் தங்கச்சி ரெண்டு ஒற்றுமையா இருந்தாங்களா?
அப்ப அவன் என்ன சொல்றா சூர்பனக? அதாவது ஆயக்கலை 64 கலையும் உனக்கு தெரிஞ்சது நீ. யாரு?
ராவணேஸ்வரன்.
ராவணேஸ்வரே, ஆயக்கலை 64 கலையும் நீ கற்றவே நீ. அதுல உருவமாறுற கலைன்னு ஒண்ணு இருக்கு. என்ன கலை அப்படின்ற மாதிரி உருவமாறுற கலைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கலையில உன்னுடைய உருவத்தை வந்து ராவணேஸ்வரனா இருக்கக்கூடிய நீ உன்னுடைய உருவத்தை வந்து ராமன் போல உன்னுடைய உருவத்தை மாற்றி அமைச்சு நீ போ, சீதை கிட்ட போன்னு சொல்றா. யாரு நம்ம குலைக்கிற மொழியோ அது குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஆக பாருங்களேன், இந்த ராவணேஸ்வரர் என்ன செய்யறாரு? வேகமா அவருடைய உருவத்தை மாற்றி அமைக்கிறாரு. யாரு மாதிரி? ராமன் போல. நான் என்ன பண்ணேன்? ராமன் போல ஒரு, நான் சுருக்கமா தான் சொல்றேன், கட்டுமுட்டா தான் முடிக்கிறேன், பேசாம இருங்க. ஆக ராமனாகப்பட்டவர், ராவணேஸ்வரனாகப்பட்டவர் அவருடைய உருவத்தையே மாற்றி அமைச்சு போறாரு ராமன் போல. எங்க போறாரு? நேர சீதாதேவியிடம் போறாரு.
அசோகவனத்துக்கு.
ஆமா, சீதாதேவியை சந்திப்பதற்காக போறாரு. அப்படி போகின்ற பொழுது அவர் எப்படி நிக்கிறாரு தெரியுமா? இப்படி புறமுதுக காட்டிக்கிட்டே நிக்கிறாரு. அப்பயே சூர்பனக வர்றார். சூர்பனக வந்து, அண்ணா நீ ரொம்ப தவறு பண்றனா, நீ சீதை மேல ஆசைப்பட்டது உண்மை, சீதையை அனுபவிக்க நினைச்சது உண்மை, ஆனா நீ இப்படி போக கூடாது. எப்படி போய் நிக்கணும்? நேரடியாவே நேர்முகமாவே உன்னுடைய பார்வை சீதை முன்னாடி படணும் அப்படின்னு அவர் சொல்றா. அப்பதான் அவர் சொன்னாரா, ராவணேஸ்வரே, நான் ராவணனா இருக்கும் பொழுது கூட எல்லா பெண்ணும் நான் ஆசைப்பட்டது உண்மை. எப்ப ராமனுடைய உருவத்தை நான் மாற்றி அமைச்சனோ இனிமேல் எந்த பெண்ணு மேலையும் நான் ஆசைப்படவே கூடாது, என் மனம் வலிக்குது, என் மனம் சொல்லுது அப்படின்னு சொன்ன உடனே இந்த சீதையாகப்பட்டவங்க ஏற எடுத்து பார்த்துருக்காங்க. உட்கார்ந்துருந்த அம்மா ஏற எடுத்து பார்த்தோன்னா நம்முடைய கணவர் போல தெரிகிறதுன்னு வேகமா ஓடி வர்றாங்க. வேகமா ஓடி வந்து இந்த ராவணேஸ்வரி ராமனா உருவத்தை மாற்றி நின்றுகிட்டு இருக்கும்பொழுது இந்த அம்மா வந்து அப்படின்னு தான் கையை வச்சாங்க. சீதாதேவியோட கை பட்டதுமே இந்த ராமனா இருந்த உருவம் மறுபடியும் ராவணேஸ்வரன் உருவம் மாறிடுச்சு. இங்கதான் வந்து சீதை வந்து ராவணேஸ்வரனை தொட்டான். இது அந்த கதை.
அருமையான விளக்கம். எதிரியாக இருந்தாலும் எப்பொழுதுமே உண்மையை சொன்னா கண்டிப்பா ஏத்துக்கிறேன். மாப்பிள்ளை வந்திருக்கேன். மாப்பிள்ளை பேர் முருகன். கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சண்முகன், சரவணபவன் என்று சொல்லக்கூடிய முருகன். திருமணம் பண்ணிக்கிறியா இல்லையா?
ஹலோ.
மாமா திருமணம் பண்ணிக்கிறியா இல்லையா?
மாப்பிள்ளை பிடிக்கலங்க எனக்கு.
அள்ளு பகலும் தவத்தை விடுத்து, அள்ளு பகலும் தவத்தை விடுத்து அவனியே இருப்ப செவி மடுத்து சொல்லும்
முடிக்கிற டைம் தானே, அதுக்கு ஏன் கோவப்படுறாப்புல ராஜவாட்டுக்காரு? சரி இருக்கட்டும். ஆக மாப்பிள்ளை முருகன் இருக்கீங்க.
ஆமா,
கண்ணன், கடம்பன், கார்த்திகேயன், ஓராறுமுகன், ஈராறுமுகன் என்னுடைய குல தெய்வம். அதனால மாப்பிள்ளை முருகன் சொன்ன காரணத்தினால உங்க தொழில் என்ன சாமி?
கலகம் செய்வது.
கழகம் மட்டும் தானே?
கண்டிப்பா முதலவாதி.
கழகம் தானே?
ஆமாம்.
பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
ஏங்க
நல்லா இருக்கிற குடும்பத்துல சண்டை தொழில வந்துட்டு
நான் பண்றது நற்கழகம், சொற்கழகம், பொற்கழகம்.
அதெல்லாம் இருக்கட்டும்யா. உங்க நற்கழகம் பொற்கழகம்லாம் அந்த தொழில் தான் தெரியும். ஏப்பா நாரதர்னு ஒரு வேலை பார்க்குறாராம்ல, நான் அந்த வேலை இப்பதான் பார்த்துட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். கொஞ்ச நாளா இப்ப தொழில் பண்றாராம்ல.
என்ன வேலை?
இன்ஜினியரிங்க, அதுக்கு அவனை கூட்டு வந்திருக்காங்க. சரி, மாப்பிள்ளை முருகன்ற சொன்ன காரணத்தினால நான் எப்பயுமே கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், ஓராறுமுகன், ஈராறுமுகன் அவர் எப்பயுமே நான் கடவுளா நினைச்சிட்டு இருப்பேன். கடவுளை கடவுளா நினைப்பேன், கடவுளை ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. அதனால நாரதர் என்ன தொழில் பண்றாரு? கூட்டி கொடுக்குறாரு. கூட்டி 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 குட்டி கூட்டி குடு குட்டி கூட்டி குடு குட்டி கூட்டி குடு குட்டி கூட்டி குடு குடி கூட்டி கொடுப்பதுங்கள் கோட்டி முறையா
கூட்டி கொடுப்பதங்க கோத்திரத்து முறையோ.
கூட்டி குட்டி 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 கொடுப்பதுங்கள் கோத்தியத்தின் முறையோ ஓட்டமெல்லாம் வந்து உமக்கு என்ன அக்கறை? கைவரிசை செல்லாதுவோம் செல்லாதுவோம். தப்புச்சிட்டீங்க. நான்
கூட்டி கொடுப்பதுங்கள்
கோத்திரத்திலுமில்லை
உன்னை காட்டி மனமோடி பெண் சொல்ல கேளமா அறிவில்லாமல சிறுமியே, இந்த சூரியன் மரியாதைகளாக உனக்கு வந்த கந்தர் திருமணம் செய்து என் கண்ணால் கண்டுபிடிக்கிறேன்.
எரித்து நாரதமுடியே களவாடி போயினே, திருட்டு போயினே, திருட்டு போயினே, களவாடி போயினே.
சத்தியம் சத்தியம்.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம், பெரிய உமச்சரியம். நாரதர் போயிட்டாரு. நாரதர் தப்பிச்சுட்டாரு. இன்னைக்கு கேள்வி கேட்கணும்னு இருக்கும்பொழுது முருகன் இங்க கத்திட்டாரு. சரி இருக்கட்டும், அடுத்த மேடையில சந்திப்போம். ஆமா, என்னண்ணே என்னண்ணே விட்டுட்டீங்கன்னா என்ன பண்ண? முருகன் இங்க கத்துறாருல, நான் என்ன பண்ணேன்? சரி இருக்கட்டும். இருந்தாலும் முருகா முருகா, நீங்க எங்க இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? எப்படிலாம் இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க. நீங்க எப்பதான் வருவீங்க, எப்படிதான் வருவீங்க? நானும் 5 வயசுல இருந்து காத்துக்கிட்டே இருக்கேன். சீக்கிரம் வாங்க. அதனால புடிங்க. பாட்டா பாட போறேன். முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, அரோகரா கந்தனுக்கு, கடமனுக்கு, முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா ஓகரா அரோகரா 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 அரோகரா.